ம்.
கையில் என்ன வச்சுருக்க?
அட்டாயி.
மிட்டாய் காமி. மிட்டாயில் என்னென்ன கலர் இருக்கு?
கமல்.
என்னென்ன கலர் இருக்கு சொல்லிட்டு போ.
அம்மா, நான் அள்ளி பார்த்துட்டேன்.
சரி, வண்டியில் உட்காந்துட்டு பேசுறியா? சரி, மிட்டாயில் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லு. ஸோ இருமல் வந்துருச்சு. சரி, தலையில் தட்டு, தலையில் தட்டு, தலையில் தட்டு சாமி. ஆ, மிட்டாயில் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லு.
கேட்ட.
சொல்ல மாட்டியா?
அட்டாய்.
அதான் என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லு.
K R
Green, orange,
road.
white. காமி, இது மூணு என்ன கலருன்னு தெரியுமா?
ம்.
என்ன கலரு?
கேட்ட.
தேசிய கலரு. சூப்பர்யா, தேசிய கலர் தெரியும் உனக்கு.
ம்.
நல்லா இருக்கா மிட்டாயி?
ம்.
ம், டேஸ்ட்டாக இருக்காடா?
ம்.
அம்மா கொஞ்சம் தாவே. ஏய் வேணாம் வேணாம், நான் சும்மா கேட்டேன்.
ஆ.
என்னையா அம்மா கேட்டவொன்னே தர்ற?
பாட்டு.
என்னம்மா? நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா பா, அக்கா பா, ஐயா போட்டு.
வண்டி வருமோ?
ம்.
ரோட்டில் நிற்கக்கூடாதோ?
ம்.
சரி சரி, தம்பி கேட்டவொன்னே எனக்கு தர்றான் மிட்டாய். நீ கேளு, உனக்கு தர்றானான்னு பார்ப்போம். ம் ம் நீ கேளு, சும்மா இங்கேருந்தே கேளு. ஏ தர்றான்டா. வேணுமா உனக்கு? வேணாம்மா, அக்காவுக்கு விடு. ஆசி கேளு, தம்பி தர்றானான்னு பார்ப்போம். அண்ணனுக்கு கொடுப்பியா? ஆ,
சும்மா அல்லாட்டு அல்லாட்டு.
விளாட்டுக்கு தான் தரேன்னு சொன்னியா?
ம்.
நெசது கேட்டால் தரமாட்டா. அப்போ நீ பரவாயில்லடா. விளாட்டுக்கு தான் கேட்டானா உங்களுக்கு வேணுமான்னு. நிஜமாக கேட்டால் தரமாட்டானா. நல்லா இருக்கா?
ம்.
யார் வாங்கி கொடுத்தா?
அக்கா.
எந்த அக்கா?
என்ன?
பெரிய அக்காவா?
ம்.
பெரிய அக்கா, குட்டி அக்கா, எத்தனை அக்கா உனக்கு?
என்ன?
ரெண்டு அக்காவாடா? ம், பார்க்குறத பாரு. ஏ லுக்கு செம்மையாக இருக்குது. முன்னாடி ஒரு மாதிரியா உட்காந்துருக்காங்க, பெரிய ஆள் மாதிரி. அப்படி சரி, நான் போய் டீ போடுறேன். அக்காவோட விளாண்டுட்டு இரு.
டாப்.
ஏன் வேணாம் டீ? டீ வேணாம், டீ வேணாம்.
டாப். பியானோ.
வேணும்னா பாதை விடு. போலீஸா நீங்கள்? பாதை ட்ரா ஓ டிராஃபிக் போலீஸா நீங்கள்? பாதையை மறிக்கிறீங்களோ? தம்பி எங்களுக்கு லைசன்ஸ் இருக்குப்பு.
ம்.
ஆ லைசன்ஸ், ஆர்சி புக்கு எல்லாம் வச்சுருக்கோம் நாங்கள். ம் சிக் கொடுங்க. என்ன கொடுக்குறீங்க? ஐயோ, போலீஸ் ஏதோ விரல விட்டு என்றாரு. துப்பாக்கி எதுக்கு?
அந்த
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவான். ஆர்சி புக்கு, பேங்க் புக்கு எடுத்து வருவான். பேங்க் புக்கு எதுக்கு சார்? அக்கௌண்ட் எதுவும் ஓப்பன் பண்ண போகிறீங்களா? ஆ, ஸ்டாப் ஸ்டாப்.
அம்மா அண்ணா பாட்டு.
என்னம்மா? அண்ணன் பார்க்குறானா?
அம்மா அம்மா அண்ணா போ ஐயா ஐயா
ஆ, வெங்காயம் வெங்காயம்னு சொல்லணுமா? சரி சொல்லு.
அம்மா ஐயா.
மிட்டாய் சாப்பிட்டுட்டு விளையாடு,
அம்மா
வெங்காயம்
கீழே விழுந்துடும்.
வெங்காயம் வெங்காயம்.
சரி வச்சுட்டு மிட்டாய் சாப்பிட்டுட்டு அப்புறமா விளையாடு, கீழே விழுந்துடும் மண்ணில். ஓகே பாய் பாய் சொல்லுபடி.
பை பை.
பாய். இருமல் வந்துருச்சு.